இன்று காலை மிகவும் அழகாக மழை பெய்தது. நாளை பெய்யுமா பெய்யாதா என்பது யாருக்கு தெரியும்? ஒருவேளை நல்ல வெயிலாக இருக்கலாம், இந்த மேகங்கள் காணாமல் போயிருக்கலாம். இன்று காலை குயில் தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தது. நாளை அது எங்காவது போயிருக்கலாம். வாழ்க்கையும் அப்படித்தான். விஷயங்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வாழ்க்கையில் பெர்மனன்சியையும் கன்சிஸ்டன்சியையும் எதிர்பார்க்க கூடாது. வாழ்க்கையை உற்று கவனிக்கும் போது நீங்கள் அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வீர்கள். மேலும் மனம் வாழ்க்கைக்கு ஏற்ப செயல்படவில்லை என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மனம் கன்சிஸ்டன்சியை நம்புகிறது. ஒவ்வொரு காலையிலும் நேற்று பெய்தது போல் மழை பெய்ய வேண்டும் என்று அது விரும்புகிறது. Mind is not able to cope with the unknown, with the spontaneous, with the ever renewing existence. மனதிற்கும் வாழ்க்கைக்கும் இடையிலான வேறுபாடுதான் பிரச்சனை. ஒன்று, நீங்கள் மனதின் பேச்சை கேட்கிறீர்கள், பிறகு நீங்கள் துயரத்தில் வாழ்கிறீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை மனதின் தேவைகளை நிறைவேற்றப் போவதில்லை. நிறைவேறாத துயரமான உங்கள் வாழ்க்கை ஒரு நீண்ட சோகமான டிராஜடியாக மாறும். ஆனால் உங்களை தவிர இதற்கு வேறு யாரும் பொறுப்பல்ல. நீங்கள் தவறான ஆலோசகரின் பேச்சை கேட்டீர்கள். அதாவது நீங்கள் மனது சொல்வதை கேட்டிருக்க கூடாது, வாழ்க்கை சொல்வதை கவனித்திருக்க வேண்டும். Mind is a small mechanism. அன்றாட வாழ்க்கையின் விவகாரங்களை சமாளிக்க அது போதுமானது. ஆனால் இந்த பரந்த உலகத்துக்குள் நுழைய விரும்பினால் மனதால் இந்த பரந்த உலகத்தை சமாளிக்க முடியாது. Mind is absolutely incapable for the vastness of existence. மனது சொல்வதை கேட்பதற்கு பதிலாக வாழ்க்கை சொல்வதை கேட்டால் விஷயங்கள் மிகவும் எளிதாகிவிடும். வாழ்க்கையிடம் you are contradictory, நீ முரண்பாடாக இருக்கிறாய். நேற்று மழை இல்லை, இன்று மழை பெய்கிறது. நேற்று வெப்பமாக இருந்தது, இன்று குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நீங்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டீர்கள். You simply accept life as it comes. There is no other way. வாழ்க்கையை அதன் போக்கிலேயே ஏற்றுக்கொள்கிறீர்கள், வேறு வழி கிடையாது. வாழ்க்கை தப்பிக்க முடியாத மற்றும் தவிர்க்க முடியாதது, இன்எஸ்கேபபிள் அண்ட் அன்அவாய்டபிள். குழந்தை இளைஞனாக மாறும், இளைஞன் முதுமையடைவான், முதியவர் இறந்து விடுவார். புரிதல் உள்ள மனிதன் இந்த முழு மாற்றத்தையும் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறான்.